வணக்கம். ஒரு கல்லுண்டை எடுத்து அதை கொஞ்சம் தூரமாக வச்சு பார்த்தமா இருந்தால் அந்த கல் சின்னதாக தெரியும். இதுவே அந்த கல்லை கண்ணுக்கு கிட்டவா வச்சு பார்த்தமா இருந்தால் அந்த கல் ரொம்ப பெருசாக தெரியும். அதுக்கு பின்னாலே இருக்கிற உலகத்தையே அது மறைச்சிடும். இந்த மாதிரி தான் எங்களோட வாழ்க்கையிலும் நாங்கள் இந்த கல் அளவில் இருக்கிற சின்ன பிரச்சனையில கண்ணுக்கு கிட்டவா வச்சு பார்த்து அதை பெருசாக்கி எங்களோட சந்தோஷங்கள் நிம்மதிகளை இழக்கிறோமே, இதெல்லாம் எதற்கு? வாழ்க்கையில் வெற்றி பெற்றால் தான் சந்தோஷம் என்று நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் சந்தோஷமாக இருக்கிறதே பெரிய வெற்றி தான் என்று தெரியாமல் தினம் தினம் வெற்றி வேணும் என்று சொல்லி வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறோமே, இதெல்லாம் எதற்கு? இங்கிலாந்தில் இருக்கிற ஒரு மாப்பிள்ளைக்கு இலங்கையில் இருக்கிற பொம்பளையோட இந்தியாவில் கல்யாணம் என்றா யாராலும் மாற்ற முடியாது. அந்த மாதிரி ஒரு பொருளோ ஒரு விஷயமோ எங்களுக்கு கிடைக்க வேணுமாக இருந்தால் அது இன்றைக்கோ நாளைக்கோ அல்ல, என்றைக்காக இருந்தாலும் அது எங்களை வந்து சேரும். இந்த மாதிரி அவரவருக்கு கிடைக்க வேண்டிய விடயங்கள் அவரவர்களையே வந்து சேரும் பொழுது இந்த மனிதர்களிடத்திலே இந்த கோபம், பொறாமை, இந்த காழ்ப்புணர்வு, வன்மம் இதெல்லாம் எதற்கு? இந்த மேல் வீட்டு பெரியம்மா, கீழ் வீட்டு சித்தப்பா, பக்கத்து வீட்டு ஆண்டி, எதிர் வீட்டு அங்கிள், அவன் இவன் எவன் என்ன நினைப்பான் என்ன நினைப்பான் என்று சொல்லி இந்த உலகத்திலேயே சுதந்திரமாக எங்களுக்கு கிடைத்த வாழ்க்கையை நாங்கள் வாழாமல் அவர்களது விருப்பப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே, இதெல்லாம் எதற்கு? நன்றி.